இதே மாதிரி பெருத்த நம்பிக்கை வச்சிருக்கிறது I trust you. பிலீவை தூக்கிட்டு ஒரு ட்ரஸ்ட் போட்டீங்கன்னா இதுவும் பெருத்த நம்பிக்கை வைத்திருக்கேன். உன்னை முழுசா நம்பிட்டேன், உன்னை முழுசா நம்புறேன், உன்னை முழுசாக நம்புகிறேன், உன்னை முழுவதுமாக நம்புகிறேன். உங்களுடைய டெமோல எனக்கு வந்து வரணும், இதெல்லாமே வரணும். இப்ப சொல்லுங்க, நான் உன்னை நம்புனேன், நான் உன்னை நம்புனேன். ஆஹ் இதுக்கா பாருங்க, இது I believed you. I பிலீவ்னா நான் நம்புறேன். I believe you, நான் நம்புனேன், நீ இப்படி பண்ணிட்டியே. இப்ப பாருங்க, நீ என்ன ஏமாத்திட்ட, நீ என்ன ஏமாத்திட்ட. யாராவது சொல்லுங்க பாப்போம். I believed you but.
You believed me.
Cheat cheat ஏமாத்திட்டேன்.
Cheat, cheat.
Cheat
You, you cheat me.
Cheat
கரெக்டா சொல்லணும், கரெக்டா சொல்லணும், கரெக்டா சொல்லணும்.
Cheat me. You cheat me.
You cheated me. எழுதிங்க,
Cheated me.
ஏமாத்திட்டேன்.
நான் உன்னை நம்பினேன், ஆனால் பாருங்க, ஆனால் நீ என்னை ஏமாற்றி விட்டாய், நான் உன்னை நம்பினேன். இப்ப பாருங்க, இது எழுதிக்கிங்க, நான் சொல்றேன், கரெக்டா நீங்க கொண்டு வரணும். நான் உன்னை நம்புகிறேன்.
நம்புகிறேன் சொல்லு.
I believe you. I believe you.
Very good. இப்படிதான் ஆரம்பிக்கணும். பாருங்க, நீ என்னை ஏமாற்ற மாட்டாய்.
I not. I not believe you.
No no no, கரெக்டா சொல்லணும். நீ என்னை ஏமாற்ற மாட்டாய். எவ்வளவு பாருங்க, எல்லாமே மாத்திருக்கேன் பாருங்க. நெகட்டிவ்ல போடுறேன் பாருங்க, மாட்டாய், நீ என்ன, I believe you, நீ ஏன் ஒண்ணு. இப்ப பாருங்க, you
Do not believe ah?
இப்ப என்னை ஏமாற்ற மாட்டாய்.
ஏமாற்ற.
You will cheat.
இப்ப நீ என்னை ஏமாற்றுவாய் சொல்லுங்க, நீ என்னை ஏமாற்றுவாய்.
You will cheat me.
You you will cheat me.
ஆஹ் இப்ப சொல்லுங்க, இப்ப அருமையா அடிச்சிடலாமே.
You will not cheat me.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, வந்துருச்சா? அவ்வளவுதான் இங்கிலீஷ், இந்த அவ்வளவுதான் முடிஞ்சது. அவ்வளவு இப்படிதான் கொண்டு வரணும். நீங்க போய் கிளாஸ்லயே வீட்லயே ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணுங்க, பளிச்சுன்னு ஓடியாந்துரும். அவ்வளவுதான், வந்துருச்சா? இப்போ எழுதிக்கிங்க, I believe you, நான் உன்னை நம்புகிறேன், நீ என்னை ஏமாற்றுவாய், நீ என்னை ஏமாற்ற மாட்டாய்.
ஒரு நிமிஷம் தம்பி, இந்த பிள்ளைங்க கொஞ்சம் போய் நீ உட்காரு. போ.